கொண்டாடிட முடியுமா? அந்த விழா கொண்டாட முடியுமா? முடியாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் செய்ய முடியுமா? முடியாது. பயம் இல்லை. இந்த 22 தலைமுறையுடைய பாவத்தை போக்குவதற்கு நீங்கள் இந்த 12 மாதம் அமாவாசையிலையும் அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் போதும். ஆனால் ஆடி மாதம் அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, அதுபோல் தை மாத அமாவாசை, இந்த 3 அமாவாசைகள்லையும் கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து திதி தர்ப்பணம் ஆறுகளிலோ சமுத்திரத்திலோ கொடுத்து உங்களால் முடிந்த அளவிற்கு காகத்திற்கு பசுவுக்கு உணவு கொடுத்து முடிந்த அளவிற்கு உங்களால் ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுத்து விட்டால் நிச்சயமாக இந்த 22 தலைமுறையில் இருக்கக்கூடிய பாப தோஷங்கள் குறைந்து நிவர்த்தி அடைந்து நிச்சயமாக நம்ம வீட்டில் ஒரு வசந்த காலம் ஏற்படும். இப்போ நீங்கள் திருமணம் தடையாகிட்டே இருக்குது ஒரு குடும்பத்தில், குழந்தை பாக்கியம் தடையாகிட்டே இருக்குது ஒரு குடும்பத்தில், பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க ஒரு குடும்பத்தில், இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? இவர்கள் தொடர்ச்சியாக இந்த அமாவாசை கடைபிடித்து இந்த திதி தர்ப்பணம் செய்து வழிபாடுகள் செய்து கொண்டால் இந்த தோஷங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். இந்த தலைமுறை நிமிர்ந்து நிற்கும். இதை செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், செய்யாதவங்களுக்கு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. உண்மையிலேயே இந்த திதி தர்ப்பணம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். குழந்தையே இல்லை என்று வருத்தப்படக்கூடியவங்க எத்தனை பேர். இதற்கெல்லாம் 22 தலைமுறையில் வரக்கூடிய தோஷங்கள் தான் காரணமாக இருக்கிறது. அந்த தோஷங்களை குறைப்பதற்காக முடிந்த அளவிற்கு நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த அமாவாசை நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கறத தவறாமல் பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிட முடியும். ஒவ்வொரு நாளும் நம்ம அதை தான் சொல்கிறோம். இந்த திதி தர்ப்பணம் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் மட்டும்தான் நிறைய பார்த்துருப்பீங்க, கன்னி தெய்வ வழிபாடுன்னு ஒரு வழிபாடு பண்ணுவோம். இந்த கன்னி தெய்வங்களுக்கு ஆடி மாதத்தில் எல்லார் வீட்லேயும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பெண் தெய்வ வழிபாட்டை இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வீட்டில் அவங்களுக்கு ஒரு பட்டுப்புடவையோ அல்லது அவங்களுக்கு வேண்டிய இனிப்பான பொருள்களோ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுகிற போது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் அந்த கன்னி தெய்வத்துக்கு பிடிச்ச இனிப்பான பலகாரங்கள் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வச்சு வழிபாடு பண்ணி அந்த பொருள்களை குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கிற போது உங்கள் வீட்டில் பொருளாதார வளர்ச்சி, குழந்தை பாக்கியம் வெகு சிறப்பாக இருக்கும். இது நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தா தானே தெரியும். நிறைய பேருக்கு தெரியாது. செய்து பார்த்தால் மட்டும்தான் அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியும்.
உந்தன் கை வீசிடும் பொய்ஜாலம்.
நிறைய பேருக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அந்த வழிபாடுகளை எவ்வளோ பேர் செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் செஞ்சு பார்த்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் நான் பார்த்த அளவில் நிறைய இடங்கள்ல இந்த வழிபாடுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, தை மாதம் செய்யலாம், இந்த ஆடி மாதம் செய்யலாம், ரொம்ப சிறப்பான ஒரு பலனை ஏற்படுத்தும் பெண்களுக்கான வழிபாடு. இன்னும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் கும்பிடக்கூடிய சாமி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த பெண்கள் மட்டும் கும்பிடக்கூடிய சாமி, அதுவும் இந்த ஆடி மாதம் செவ்வாயில் செவ்வாய்க்கிழமை அல்லது தை மாதம் செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் செவ்வாய்க்கிழமையில கும்பிடுவாங்க. இது செவ்வாய் பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு தான் இது. இந்த வழிபாட்டுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் ஏற்பட்டது? ஔவையார் வந்து ஒரு வீட்டோட, ஒரு பெண்ணோட வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க, அந்த ஔவைக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு அவங்க கையில் இல்லை, ரொம்ப வறுமையில் இருக்காங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் வறுமையும் சொல்லி அழுகிறாங்க. அப்போ சொல்லிட்டு போனதான் இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு என்பது. பெண்களாக கும்பிடுவது, ஆண்கள் யாரும் வேண்டாம், உன்னுடைய கஷ்டம் வறுமை, தன்னுடைய பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை போகணும், என் அண்ணன் தம்பிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஔவையார் சொன்ன வழிபாடு தான் இது. விநாயகரை நினச்சி செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாடுகளை நீ பண்ணின அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகளும் கஷ்டங்களும் தொலைஞ்சிரும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வழிபாடுகளை ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது மாசியிலோ தையிலோ இந்த வழிபாடுகளை செஞ்சால் மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதம்.